மகனே வா.
எனக்காரு அம்மா.
Hi hello friends, welcome to S K Karthik creation. நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை எப்படி அனிமேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, உங்களை விட்டு போனவங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் யாரையும் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து அவங்க பாடுற மாதிரியோ, ஸோ ஃபோட்டோஸ் இருந்தால் மட்டும் போதும், அவங்க பாடுற மாதிரியோ இது மாதிரிலாம் அனிமேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ செம்மையான ஒரு வீடியோ, ஏன்னா செம்ம மூமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்ஸ்டாவில் ரொம்பவே trending இல் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கும். ஸோ இந்த மாதிரி trending இல் இருக்க ஏஐ குயிக் எடிட்டிங் வீடியோஸஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப நாள் கழித்து வீடியோஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு தேவை. ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட்டு. ஸோ இப்போ இந்த ஒரு அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோ டாக் அண்ட் சிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை நீங்கள் வீடியோ வந்து இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணோன்னே கண்டினியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சாரி, கண்டினியூக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் எந்த ஃபோட்டோ அனிமேட் பண்ணணுங்கிறத கேட்கும். ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அந்த ஃபோட்டோவை கிராப் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் அனிமேட் பண்ணணும்னு நினைக்கிற இந்த ஃபோட்டோ பேக்ரவுண்டில் ஏதாவது ஏதாவது ஃபோட்டோவோ இல்லை பேக்ரவுண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட்டோ இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அது வந்து என்ன நினச்சிக்கோ, ஏ வந்து என்ன நினச்சிக்கோன்னு கேட்டிங்கன்னா நிறைய மல்டிபிள் ஃபேஸஸ் வந்து இருக்குது, இதனால் அனிமேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணவே விடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஃபோட்டோவை கரெக்டாக ஆப்ஜெக்ட் எதுவுமே இல்லை, பின்னாடி ஃபோட்டோஸ்லாம் எதுவும் இல்லாமல் கிளியராக இருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் டூக்கு வரும். ஸ்டெப் டூவில் வாய்ஸ் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இந்த வாய்ஸை வந்து டெக்ஸ்ட்டு மூலமாக நீங்கள் அனிமேட் பண்ணுமா, இல்லை நீங்கள் உங்களோட ஓன் வாய்ஸ் கொடுத்து அனிமேட் பண்ண போகிறீங்களா, இல்லை வாய்ஸ் கண்டிப்பாக ஓன் வாய்ஸ் அதே ரெக்கார்ட் பண்ணி பண்ணலாம், இல்லை வீடியோ இருந்து வாய்ஸ் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃபைலில் இருக்க வாய்ஸ் ஏதாவது சூஸ் பண்ணி போகிறதுனால போடலாம், இந்த இது மாதிரி பண்ணுறனால பண்ணலாம். இல்லை ஏதாவது மியூசிக் வந்து ஆட் பண்ணுறீங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இல்லை tamil மியூசிக் சர்ச் பண்ணாலும் வரும்னு நினைக்கிறேன். சரி இருங்க, சாரி, ஓகே ஸ்டேட்டஸ் வீடியோஸ் கூட வருது கைஸ், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஸ்டேட்டஸ் வீடியோஸில் வந்தும் கூட எடுத்துக்கலாம். நம்ம தெரிய தேவையில்லாமல் லாங் வீடியோஸை செலக்ட் பண்ணிட்டோம், பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் ப்ராசஸ் ஆகட்டும், இல்லைன்னா ப்ராசஸ் கேன்சல் பண்ணிடலாம். இந்தா இந்த இருபத்தாறு செகண்ட் தான் இருக்குது, இதை சூஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துப்போம்.
ஊருக்காக ஆடும் கலைஞர்னு சர்ச் பண்ணிங்க. tamil சாங்குமே இது அவைலபிளாக இருக்குது. ஸோ பிரச்சனை கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபோல்டரில் இருக்க சாங்குமே நான் உங்க ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கைஸ், அப்புறம் இன்னொரு விஷயம் நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், இல்லை இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஏஐ டூல்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு AI tool பூமில் இருக்குது. ஸோ நம்ம தமிழில் அவ்வளோக்கு யாருமே டூ ஏஐ டூல்ஸை கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம கவர் பண்ணலாம். ஸோ வியூஸ் போகுதோ இல்லையோ, ஸோ நம்ம நீங்கள் ஒரு ஆள் கேட்டிருந்தாலுமே நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் என்ன டியூட்டோரியல் வேணுங்கிறத சொல்லிடுங்க. ஓகே ஓகே ப்ராசஸ் ஆகட்டும். ரைட்டா கைஸ், இங்கே வெறும் காற்றா அடிக்குது கைஸ், வெறியாகுது. கரண்ட் வேறு போயிடுச்சு. பத்து பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருக்குது. ஓகே, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நானும் வெயிட் பண்ணுறேன், என் கூட சேர்ந்து என்னையும் வெயிட் பண்ணிவிட்டு. ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இதை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா அனிமேட்னு கொடுக்க போகிறோம். இப்போ அந்த வீடியோ வந்து அனிமேட் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான். இப்படி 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 இப்படிங்கிறதுக்குள்ளே வீடியோ வந்து ரெடி ஆகிடும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது கைஸ். ஓகே, ஸோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான் அவ்வளோதான் நாற்பது தான், நாற்பது செகண்ட், நாற்பது பர்சன்டேஜ் தான் கைஸ். இந்த வீடியோ எனக்காக இல்லைனாலும் உங்கள் உங்களுக்காக இல்லைனாலும் யாருக்காவது இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. ஏதோ ஒன்று சொல்லணுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் கைஸ். சாங்கோட கேட்டால் சூப்பராக இருக்கும். பட்டு நான் சாங்கை அவங்களுக்கு கேட்க வச்சேன் அப்படின்னா தூக்கிடுவானுங்க வீடியோவை. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.